ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோல கர்க்கடக ராசிக்கு இந்த கோச்சார குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன் தரப்போகுதுங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்க்கடக ராசிக்கு இவ்வளவு நாளா கோச்சாரத்துல ராசிக்கு பத்துல இருந்த குரு பகவான் இப்ப பதினொன்னு லாபஸ்தானமான பதினொன்னுக்கு பயிற்சி ஆயிருக்காரு. குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறது, அதுவும் ராசிக்கு லாபஸ்தானத்துல கோச்சாரத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான். இது ஒரு சாதகமான குரு பயிற்சி கர்க்கடக ராசிக்கு. பதினொன்னுல உள்ள அந்த குரு பகவான் ராசிக்கு மூணு அஞ்சு ஏழு இந்த மூணு பாவகத்தையும் பார்த்து ஸ்ட்ரென்த் பண்ணுவாரு. பதினொன்றாம் பாவகத்தை தன்னோட இருப்பால ஸ்ட்ரென்த் பண்ணுவாரு. ஆக மொத்தம் ராசிக்கு பதினொன்னு மூணு அஞ்சு ஏழு இந்த நாலு பாவகமும் குருவால ஸ்ட்ரென்த் ஆகுது. இந்த கோச்சார குரு பயிற்சியால என்னென்ன என்ன மாதிரி பலன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப லாபஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் லாபத்தை அள்ளி கொடுப்பாரு. மூத்த சகோதரர்கள் வழியில நல்ல லாபம் இருக்கும் உங்களுக்கு. மூத்த சகோதரர்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். தொழில்ல லாபம் அமோகமா கிடைக்கும். எடுக்கிற எந்த ஒரு விஷயத்திலையும் சக்சஸ் கிடைக்கும். கடன் எல்லாம் அடைக்கிற காலகட்டம் இது. லாபஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால கடன் பிரச்சனை எல்லாம் தீரும். நோயால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுல இருந்து நிவாரணம் கிடைக்கும். நோய் குணமாகும். பதினொன்னுல கோச்சாரத்துல உள்ள குரு பகவான் தன்னோட அஞ்சாம் பார்வையால ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்த்து ஸ்ட்ரென்த் பண்றாரு. மூன்றாம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இளைய சகோதரர்கள் வழியிலையும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாம் சக்சஸ் ஆகும். மூன்றாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா தைரியம், வீரியம், கீர்த்தி, முயற்சி இதெல்லாம் குறிக்கிற ஸ்தானம். தைரியம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமா செஞ்சிடலாம் அப்படிங்கிற கான்பிடன்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதுக்கான பலமும் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். சொசைட்டில உங்களோட ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கூடும். உங்களோட செல்வாக்கு அதிகரிக்கும். கோச்சாரத்துல ராசிக்கு பதினொன்னுல உள்ள குரு பகவான் தன்னோட நேர் பார்வையால ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்த்து அஞ்சாம் இடத்தை ஸ்ட்ரென்த் பண்ணுவாரு. அஞ்சாம் பாவகம் ஸ்ட்ரென்த் ஆகுறதால புத்திர பாக்கியம் கைகூடும். குழந்தைங்களால உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து பூர்வீக சொத்தெல்லாம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் கைகூடும். இந்த பதினொன்னுல உள்ள கோச்சார குரு பகவான் தன்னோட ஒன்பதாம் பார்வையால ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்து ஏழாம் இடத்தை ஸ்ட்ரென்த் பண்ணுவாரு. இதனால கல்யாணம் ஆகாத நிறைய கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் கைகூடும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள தகராறு இருந்ததுன்னா அந்த பிரச்சனை எல்லாம் தீரும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு இது சரியான காலம். ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி கர்க்கடக ராசிக்கு சாதகமான குரு பெயர்ச்சி. அடுத்த வீடியோல சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.